வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய உயிரியல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. மரபணு மாற்றப்பட்ட உயிரின வகைகள் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்வதில்லை. இயற்கையின் சிறப்பே தன்னை தகவமைத்துக் கொள்வதுதான். சூழலுக்கு ஏற்ப தன்னை பொருத்திக் கொள்வதும் சூழலை உருவாக்குவதும் இயற்கையின் இயல்புகள். இந்த இயல்புகள் இல்லாத உயிரினங்களை உணவாக்கினால் அவற்றை உட்கொள்வோருக்கும் இதே இயல்புகள் கிடைக்கும். தன்னைத்தானே தகவமைத்து கொள்ளாத, சூழலுக்கு பொருந்தாத உயிரினமாக மனிதர்கள் மாற்றப்படுவது தவிர்க்க இயலாததாகிவிட்டது. வாழ்நாள் முழுவதும் நோய்களுடன் அவதியுறும் மனிதர்கள் இப்போது இருக்கிறார்கள். ஒரு சூழலை எதிர்கொள்ளத் தெரியாமல் திணறும் பிள்ளைகள் இப்போது பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். சுயம் என்பதே என்னவென அறியாமல் சார்ந்து வாழும் கூட்டமாக சமகால மனிதர்கள் மாறியிருக்கிறார்கள். இவை எல்லாம் இயல்பு சிதைக்கப்பட்ட உணவுகளின் விளைவுகள். நீங்கள் எவ்வகையான உயிர்ச்சூழலில் வாழ்கிறீர்களோ அவ்வகையான உணர்வுகளைத்தான் பெற இயலும். ஏனெனில் இதுதான் படைப்பின் விதி. பெருகி வரும் உடல் பருமனுக்கும் மரபணு சிதைக்கப்பட்ட உணவு வகைகளுக்கும் உறவுண்டு. தீராத சுவாச சிக்கல்களுக்கும் மரபணு மாற்றப்பட்ட பசுக்களின் பால் கறவைக்கும் தொடர்புண்டு. கருச்சிதைவுகள் மற்றும் கருப்பை கட்டிகளுக்கும் மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகளுக்கும் பிணைப்புண்டு. இவற்றைவிட மேலாக மனவளர்ச்சியில் தீவிரமும் மந்தமும் கொண்ட குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் மரபணு மாற்றப்பட்ட உயிர்ச்சூழலுக்கும் ஏராளமான பொருத்தங்கள் உண்டு. இதனால்தான் இப்போதைய மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியை அடையாமல் அழியும் சூழல் உருவாகியுள்ளது. பருவநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த மனிதர்களின் உடலும் உள்ளமும் தகவமைப்பில் ஈடுபடும் வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏனெனில் இம்மனிதர்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் இயல்பு சிதைக்கப்பட்ட உயிரினமாக மாறியிருக்கிறார்கள்.
இவர்களுக்கு தம்மைத்தாமே தகவமைத்துக் கொள்ளும் இயல்பு வெகுவாகக் குறைந்துவிட்டது. இவர்களுடைய கல்வி முறை, தொழில்முறை, சமையல் முறை, வேளாண் முறை, மருத்துவ முறை ஆகிய அனைத்தும் நிறுவனங்களைச் சார்ந்தவைதான். நிறுவனங்களின் சார்பு இல்லாமல் இவர்களால் இயங்கவே இயலாது. நன்றி.